இந்த அருவருப்புகளிலே சில அருவருப்புகளை சபையார் அறியும்படி கர்த்தருடைய ஆவியானவர் விரும்புகிறார். இந்த அருவருப்புகளிலே ஒரு பகுதி பலியிடுதலிலே அருவருப்புகள். யாத்திரையாம புஸ்தகம் 8வது அதிகாரம் 25வது வசனம், 26வது வசனம். அதில் என்ன சொல்லப்படுகிறது? பார்வோன் மோசேயும் ஆரோனையும் அழைப்பித்து, நீங்கள் போய் உங்கள் தேவனுக்கு தேசத்தில் தானே பலியிடுங்கள் என்றான். நம்ம இடம் விசாரமா இருக்குது, இங்கே நீ பலியிடு, நீ ஏன் அங்கு போகிறாய்? நல்லா புரிந்து கொள்ளுங்க. இந்த பார்வோனுடைய ஆவி இருக்கும். ஏன் கர்த்தரை தொழுது கொள்ள அங்கே போகணும்? குறிப்பிட்ட ஸ்தலத்துக்கு ஏன் போகணும்? குறிப்பிட்ட ஊழியத்துக்கு ஏன் போகணும்? ஏன் போக வேண்டும்? இங்கே இல்லையா? ஆலயம் இங்கே இல்லையா? எங்களால் பார்த்தா ஊழியர்கள் தெரியலையா? நாங்களாம் அபிஷேகம் பண்ணப்படவில்லையா? பார்வோனுடைய ஆவி இப்படி தான் இருக்கும். தேசத்தில் தானே பலியிடுங்கள், நீங்கள் ஏன் இந்த இடத்தை விட்டு போக வேண்டும்? இந்த பார்வோனுடைய ஆவி என்ன செய்யும் என்று கேட்டால், தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட ஸ்தலத்தில் கொண்டு போக விடாது. 26வது வசனம் சொல்லுகிறது, அதற்கு மோசே, அப்படி செய்யத்தகாது, எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் எகிப்தியருடைய அருவருப்பை பலியிடுகிறதா இருக்குமே. எகிப்தியருடைய அருவருப்பை நாங்கள் அவர்கள் கண்களுக்கு முன்பாக பலியிட்டால் எங்களை கல்லெறிவார்கள் அல்லவா? நீங்கள் யாரோடு சேர்ந்து ஆராதிக்கிறீர்கள் அவர்களோடு அந்த இடத்திலே தான் சொல்லப்படுகிற காரியம். பாவிகளை ரட்சிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்தார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையிலே சேர்ப்பதற்கான காரியம் என்ன? அங்கு ஆச்சாரியத்துவம் காணப்பட வேண்டும். தேவனுடைய அன்பு பாவிகள் மீது ஊற்றப்படலாம். ஆனால் பரிசுத்தவான்கள் இடத்துல அருவருப்பை அகற்றுவதில் கர்த்தர் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். ரட்சிக்கப்பட்டவருடைய விஷயத்தில், குடும்ப அங்கத்தினர் விஷயத்தில் தான் நீங்கள் கவலை கொள்ள முடியும், அக்கறை எடுத்துக்கொள்ள முடியும், கடிந்து கொள்ள முடியும், அன்பு பாராட்ட முடியும். உணர்ச்சி வசப்படக்கூடிய எல்லா காரியங்களும் குடும்ப அங்கத்தினரிடத்தில் தான், அந்நியரிடத்தில் செய்ய முடியாது. அதுதான் சபைக்கும் கிறிஸ்துக்கும் இருக்கிற உறவு. சபை கிறிஸ்து மணவாட்டியை கர்த்தர் நேசிக்கிறார். இங்கே வந்ததும் அவருடைய சாயல் தரிக்கப்படுவதற்கு தான் உங்களுக்கு சத்துவங்கள் வழங்கப்படுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல யாரோடு ஆராதிக்க சொல்லுகிறான் பார்வோன்? யாரோடு பலி செலுத்த சொல்ல? எகிப்தியரோடு கூட நீங்கள் இருக்க வேண்டும், ஒத்துப்போ. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இல்லை, எகிப்தியரை விட்டு நீ வெளியே வந்து ஆராதிக்க வேண்டும். அது ஒரு அருவருப்பாய் இருக்கும். எகிப்தியர் என்றால் யார்? சபைக்குள்ள யார் எகிப்தியர்?